சென்ற காணொலியில் பெருஞ்சோற்றுதியனை பற்றி பார்த்தோம். பெருஞ்சோற்றுதியன் வஞ்சிமாநகரை தலைநகராக கொண்டு சேரர்களின் ஆட்சியை நடத்தி வந்தான். இவருக்கு இரு புதல்வர்கள். அதில் மூத்தவனான நெடுஞ்சேரலாதன் தன் தந்தை உதியஞ்சேரலாதன் இறந்த பிறகு முடிசூட்டிக் கொண்டு பண்டைய சான்றோர்கள் நன்னகர் மாந்தை, துறைகெழு மாந்தை, கடல்கெழு மாந்தை என்று புகழ்ந்து பாடிய மாந்தை நகரிலேயே தங்கி சேரர்களின் ஆட்சியை வழிநடத்தி வர தன் தம்பியான பல்யானை செல்கெழு குட்டுவனை வஞ்சி நகரிலிருந்து நாடுகாவல் செய்து வருமாறு செய்திருந்தார். வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க போகும் சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பண்டை காலத்தில் புலவர் பெருமக்கள் மற்றும் முதிர் வயதுடைய சான்றோர்கள் மன்னர்களை கண்டால் பொதியமும் இமயமும் போல நிலை பெறுக என வாழ்த்துவது தமிழகத்தில் மரபாக இருந்தது. இதை அறிந்திருந்த நெடுஞ்சேரலாதன் அந்த வாக்கியத்தின் பொருளை ஆராய்ந்தான். தென்பொதியை வேளிர்கள் சேர நாட்டுக்குட்பட்டவர்கள் ஆதலால் தென்பொதியையும் சேர நாட்டுக்குட்பட்டது என்பதை உணர்ந்து கொண்ட நெடுஞ்சேரலாதன் பொதியை போலவே வடவிமயமும் சேரநாட்டோடே இணைந்திட வேண்டும் என்பதை மனதில் கொண்டு இமயமே தன் புகழுக்கு எல்லையாக இருத்தல் வேண்டும் என்ற வேட்கையும் கொண்டான். பாண்டிய அரசு சேர மற்றும் சோழ மரபை விட மிகவும் தொன்மையானது. அக்காலத்தில் பாண்டிய நாடு ஐம்பெரும் நாடுகளாக பிரிந்திருந்தது. பின்பு அவ்வைம்பெரும் நாடுகளின் தலைவர்கள் இணைந்ததனால் பஞ்சவர் பாண்டியர் என்று அழைக்கப்பட்டனர். இதுபோன்று நெடுஞ்சேரலாதன் முடிசூட்டி கொண்டபோது 7 வேந்தர்களின் முடியின் பொன்னால் செய்த பொன்னாரம் ஒன்று சேரர்களின் வழி வழியாக வரும் முறைப்படி அவனுக்கு அணிவித்தனர். அந்த 7 பொன்னால் செய்த பொன்னாரத்தின் கருத்தை சொல்ல வந்த சான்றோர் தம்மவர்கள் அல்லாத பிற வேந்தர்களை வென்றால் அவர் முடியின் பொன் கொண்டு கழல் செய்து கொள்வது தமிழரசர் மரபு என்றும், ஒரு காலத்தில் சேரநாடு 8 சிறு நாடுகளாக பிரிந்திருந்தது. அம்மன்னர்கள் 8 பேரும் தனித்திருந்தால் பகைவர்கள் எளிதில் நம்மை வென்றுவிடுவார்கள் என எண்ணி அவ்வெட்டு மன்னர்களும் ஒன்று சேர்ந்து தம்மில் ஒருவர் முடிவேந்தராகவும் அவருக்கு மீதமுள்ள 7 மன்னர்கள் துணையாய் இருக்க வேண்டும் என்றும் உறுதி செய்து கொண்டனர். அந்த ஒற்றுமையை குறிக்கவே அந்த 7 வேந்தர்கள் பொன்னாரம் செய்து அணியாக பூண்டனர் என்றும் சான்றோர்கள் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வைக் கொண்டே 8 பேர் கூடிய அரசியற்குழு என்பேராயம் என்ற சேர நாட்டு வழக்கத்தில் ஒன்று இருந்தது. என்பேராயம் என்று குறிப்பிடப்படும் சேர நாட்டின் 8 பகுதிகள் பின்வருமாறு: குட்டநாடு, பொறைநாடு, குகடநாடு, கொண்கான நாடு, வானநாடு, பாயல் நாடு, கடுங்கோநாடு, பூழிநாடு என்பன. இவற்றையெல்லாம் ஆழ்ந்து கேட்டுக்கொண்டிருந்த நெடுஞ்சேரலாதன் இமயத்தை தன் சேரநாட்டின் எல்லையாக கொண்டே தீர வேண்டும் என்று எண்ணி என்பேராயம் என்று அழைக்கப்படும் அவ்வெட்டு நாடுகளையும் ஒன்று கூட்டி தன் எண்ணத்தை தெரிவித்தான். எல்லோரும் அவன் எண்ணத்தை ஊக்குவிக்க மேலும் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களுக்கும் தன் எண்ணத்தை தூது மூலம் தெரிவித்தான். அந்நாளில் மூவேந்தர்களும் தமிழர் என்ற இன ஒற்றுமையால் இமயத்தை தமிழ்நாட்டிற்கு எல்லையாக கொண்டு இமயத்தை கைப்பற்ற நினைக்கும் சேரமானின் எண்ணத்தை ஆதரித்து அவனுக்கு தங்கள் நாட்டின் இருபெரும் படையினையை அனுப்பி துணை புரிந்தனர். இமயத்தை நோக்கி யானை, குதிரை, தேர், வில், வேல், வாள் ஏந்தும் அனைத்து படைகளும் அணியணியாய் தமிழ்நாட்டிலிருந்து இமயம் நோக்கி புறப்பட்டன.
அப்போது சேர எல்லையாகிய கொன்கானா நாட்டிற்கும் வட இமயத்திற்கும் இடையில் யவனர்கள் குறிப்பிடும் ஆரியகம் என்ற நாடு இருந்தது. அந்நாட்டில் வாழ்ந்து வந்த சதகன்னரும் மோரியருமாகிய ஆரிய மன்னர்கள் தமிழ்ப்படையின் வலிமையை அறியாமல் போரிட்டனர். வலிமையிழந்த ஆரிய மன்னர்கள் அப்போரில் பலர் அழிந்தனர். தமிழ்ப்படையினை எதிர்த்து போரிட முடியாத ஆரிய மன்னர்கள் சிலர் திறை செலுத்தி நெடுஞ்சேரலாதனிடம் பணிந்தனர். அதன்பின் இமயத்தில் தன் விற்பொறியை பொறித்துவிட்டு தமிழகம் திரும்பினான் நெடுஞ்சேரலாதன். அன்று வரை நெடுஞ்சேரலாதன் என்று அழைக்கப்பட்டவன் இமயத்தில் விற்கொடியை பொறித்ததன் மூலம் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டு நெடும் புகழால் சிறப்புற்றான். ஆரிய நாட்டினர் கொடுத்த பொன்னையும் பொருளையும் தன்னோடு வந்த தானைத் தலைவர்களுக்கும் மறவர்களுக்கும் கொடுத்து மகிழ்வித்ததோடு சோழ பாண்டிய படைகளுக்கும் உரிய சிறப்புகளைச் செய்து இன்புறுத்தினான். அக்காலத்தில் வேந்தர்களின் முதன்மையான பணி என்பது தன் நாட்டு மக்களின் இன்பம், துன்பம், தொழில் உயர்வு, உழவுக்குத் தக்கதான நிலங்களை குடிமக்களுக்கு உருவாக்கித் தருதல் போன்ற பல விடயங்களும் நாடும் நாட்டு மக்களுக்காகவுமே வாழ்வதுதான் வேந்தன் என்ற பதவியின் முதற்கடமையும் என்றே வாழ்ந்தனர். அவ்வாறே இமயம் சென்று திரும்பிய நெடுஞ்சேரலாதன் தன் நாட்டு மக்களின் நிறை குறைகளை கண்டறிய நாட்டின் பல பகுதிகட்கும் செல்ல வேண்டியவனானான். அவ்வேளையில் கொன்கான நாட்டின் எல்லையில் பல தீவுகள் இருந்தது. அத்தீவுகளில் கடம்பர் என்போர் வாழ்ந்து வந்தனர். அத்தீவுகளுள் சற்று பெரிய தீவானது கூவகத்தீவு. அதுவே கடம்பர்களின் தலைமையிடமாக கொண்டு பல தீவுகளில் வாழ்ந்து வந்தனர். இன்று நாம் குறிப்பிடும் கோவா என்னும் தீவே அக்காலத்தில் கூவகத்தீவு என்று அழைக்கப்பட்டது. கடலில் களஞ்செலுத்துவதும் மீன் பிடிப்பதுமே கடம்பர்களின் தொழில். கடம்பர்கள் கடம்ப மரத்தை காவல் மரமாக கொண்டு கடலோடே வாழ்ந்தனர். ஆதலால் கடம்பர்கள் என்ற பெயர் பெற்றார்கள் என சங்க இலக்கியங்களும் கடம்பர்களுடைய இடைக்கால செப்பேடுகளும் கூறுகின்றன. இந்த கடம்பர்கள் தீவுகளில் இருந்து கொண்டு கடல் வழியே வந்து செல்லும் வணிகக் கலங்களை சூறையாடுவதையும் கடற்கரைகளிலுள்ள நாட்டில் நுழைந்து கொள்ளை அடிப்பதையுமே செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் தொல்லையை தாங்க முடியாத நாட்டு மக்கள் நெடுஞ்சேரலாதனிடம் முறையிட்டனர். இதை கேட்ட சேரமான் தன்னுடைய கப்பற்படையை கொண்டு கடம்பர் வாழ்ந்த தீவிற்கே சென்று போரிட்டு அவர்களை வென்றான். சேரமானிடம் பணிந்தொடுங்கிய கடம்பர்கள் தென்பகுதியை கைவிட்டு வடபகுதி தீவுகளுக்குள் தஞ்சம் புகுந்தனர். இக்கடம்பர்களை யவனர்கள் கடற்குறும்பர்கள் என்றும் கூறுவர். இக்கடம்பர்களை வெற்றி கொண்ட இமயவரம்பன் யானையொன்றின் மேல் பவனி வர அக்காட்சியை கண்ட கண்ணனார் எனும் சான்றோர் தன் நினைவில் முன்பொரு காலத்தில் முருகன் கடலின் நடுவே மாமரத்தை காவல் மரமாக கொண்டிருந்த சூரர்களை வென்று விழா எடுத்த நிகழ்ச்சி ஒன்று தோன்ற அதனால் இமயவரம்பனை அழகிய பாட்டொன்றால் சிறப்பித்தார் கண்ணனார். அப்பாடலை கேட்ட சேரலாதன் கண்ணனாரது புலமை நயத்தை வியந்து தன் அரசவை புலவராக நியமித்து சிறப்பித்தான். இது போன்ற செயல்களால் நெடுஞ்சேரலாதனின் புகழ் நாடெங்கும் பரவிற்று. இதனால் பொறாமை கொண்ட கொன்கான நாட்டின் வடபகுதியில் வாழ்ந்த ஆரிய வேந்தர் மற்றும் சேரனால் விரட்டப்பட்ட கடம்பர்களுட் சிலர் இணைந்து கொண்டு யவனர்களின் களங்களில் வாணிகம் செய்தமையால் யவனர்கள் சிலரோடு நட்பு கொண்டு இமயவரம்பனுக்கு எதிராக போர் தொடுக்குமாறு அவர்களை ஏமாற்றி இவர்களும் யவனர்களோடே இணைந்து கொண்டு சேரனுக்கு எதிராக போரிட்டனர். கடலின் நடுவே நடந்த அப்போரில் எதிரிப்படைகளை சேரர்களின் கப்பற்படை சின்னாபின்னமாக்கியது. இப்போரில் வென்ற சேரமான் இப்போருக்கு காரணமானவர்களை பிடித்து அவர்களின் இரு கைகளையும் முதுகின் புறத்தே சேர்த்து கட்டி தலையில் நெய் பூசி தன் நாட்டவர் அனைவரும் காணும்படி வீதியிலே கொண்டு வந்து கொடுமையான தண்டனையை அவர்களுக்கு அளித்தான். போரில் தோற்று சரணடைந்த யவ்வனர்கள் நெடுஞ்சேரலாதனுக்கு பொன்னும் வைரமுமாகிய மணிகளை கொடுத்து அவனுடைய நன்மதிப்பை பெற்றனர். இந்நிகழ்வை பேரிசை மரபின் ஆரியர் வணக்கி நயனில் வன்சொல் யவனர் பிணித்து நெய்தலைப் பெய்த கையீர் கொளீஇ அருவிலை நன்கலம் வயிரமொடு கொண்டு பெருவிறல் மூதூர் தந்து பிறர்க்குதவி என்ற பதிற்றுப்பத்தின் பாடலும், நன்னகர் மாந்தை முற்றத்து ஒன்னார் பனிதிரை தந்த பாடுசால் நன்கலம் பொன்செய் பாவை வயிரமொடு ஆம்பல் ஒன்றுவாய் நிறையக் குவைஇ அன்று அவன் நிலந்தினத் துறந்த நிதியம் என்ற மாமூலனாரின் பாடலும் தெரிவிக்கின்றது. நெடுஞ்சேரலாதன் இவ்வாறு வெளிப்பகைவர்களை அழிக்க, உள்நாட்டில் வாழ்ந்த குறுநில வேந்தர்களில் சிலர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கு திறை செலுத்துவதைக் கைவிட்டு அவனுடைய கோபத்திற்கு ஆளாகினர். உடனே சேரலாதன் படையொன்றைத் திரட்டி அக்குறுநில மன்னர்களின் கோட்டையை அழித்து அவர்களின் கொட்டத்தை அடக்கினான். இச்செயலைக் கண்டு மனம் வருந்திய கண்ணனார் சேரலாதனிடம், வேந்தே, இவர்கள் செய்த குற்றத்திற்கு இவர்களின் நாட்டு மக்களும் பெருந்துன்பம் அனுபவிக்கிறார்களே, அவர்களின் மீது கருணை காட்டக்கூடாதா என கேட்க, நெடுஞ்சேரலாதனோ, சான்றீர், யாம் புறப்பகை கடியும் செயலில் ஈடுபட்டிருக்குங்கால் நாட்டிற்குள் பகைமை புரிந்த இவ்வேந்தர் செயல் பொறுக்கலாகாக் குற்றமாவது நீவீர் அறியாததன்று. அவர்க்கு அருள் செய்து புகலளிப்பது பகைப்பயிரை நீர் பாய்ச்சி வளர்ப்பது போலாம் என்று மறுமொழி தெரிவித்தான். இம்மறுமொழியைக் கேட்ட கண்ணனாரோ, நெடுஞ்சேரலாதா, நீ அரசிருக்கும் நாட்டில் உன் மக்கள் துன்பப்படுவது உனக்கல்லவா இழுக்கு? அதனை நீ ஏற்றுக் கொள்ளாமல் உன் மக்களை நீ துன்பப்படுத்தப் போகிறாயா என்றதும் நெடுஞ்சேரலாதனின் மனம் அமைதி பெற்றது. அதன்பின் அக்குறுநில மன்னர்களை மன்னித்து போரில் ஏற்பட்ட சேதங்களுக்கு பொருளையும் தந்து அனுப்பினான். அவ்வாறே தன் உற்ற நண்பனாகிய கண்ணனாருக்கும் உம்பற்காடு எனும் ஊரின் தென்பகுதி வருவாயில் ஒரு பகுதியை திருவோலையில் எழுதி தந்து சிறப்பித்தான். அப்போது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் 38ஆம் ஆட்சி ஆண்டு சேர நாட்டில் நடைபெற்று கொண்டிருந்தது. நாம் இதுவரை கண்டவைகளே இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி நமக்கு கிடைத்தவை. இவனது சிறப்பு குறித்து நமக்கு செய்திகள் கிட்டியதே தவிர இவனது இறப்பு குறித்த செய்தி நமக்கு கிட்டவில்லை. நன்றி.